ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ நெக்கில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டான லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வளைவான இடத்துல எல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த லேஸ் வந்து வளைஞ்சு வராது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டான லேஸை வந்து வளைவான இடத்துலையும் ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணல மேலேருந்து ஸ்டிச் பண்ணாமல் கீழே எட்ஜில் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணி நம்ம மேலே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த வளைவு வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அழகாக வரும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொரு மெத்தேட்லையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில் எப்படி ஸ்டிச் பண்ணணும், இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டான லேஸை வந்து நம்ம நெக்குக்கு எந்த மாதிரி வச்சு ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு மேலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இன்னொரு மெத்தேட்லையும் நம்ம ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டான நம்ம லேஸை வந்து வளைவான இடத்துல ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு தையல் வந்து அதோட பாயிண்ட்டை 5 பாயிண்டில் வச்சுக்கோங்க. நல்லா தூரமாக வர மாதிரி பாயிண்ட் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு மேலே லேஸ்க்கு மேலேயே நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா லேஸ் வந்து அழகாக வளைஞ்சு கொடுக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வளைஞ்சு வருதுன்னு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து ப்ளவுஸ் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக டேர்ன் ஆகும். இப்போ பாருங்கள் நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எந்த ஒரு சுருக்கமுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.